ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் அனைத்து ராசிக்காரர்களும் மிகவும் ஆர்வமாகவும் இருப்பீர்கள். வரக்கூடிய மாதங்களிலும் உங்களுடைய ஆர்வம் அதிகமாகும். அதற்கு காரணம் இந்த மாதத்திலிருந்து, அதாவது போன மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி ஆகிவிட்டது. இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் எல்லா மனிதர்களுக்கும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் அவரவர் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் பலன்கள் நடக்க இருக்கிறது. அதனால் பார்வையாளர்களாக நீங்கள் அதிகமாக ஆர்வத்துடனே ஆர்வத்துடன் இருப்பீர்கள். ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் விட்டுவிட்டோம். பார்க்காத நண்பர்கள் அவசியம் பாருங்கள். அடுத்ததாக ராகுகேது பெயர்ச்சியும் விட இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அவசியம் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் ஏப்ரல் மாத பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசிக்கு ஏப்ரல் மாத பலன்களை பார்க்கலாம். மற்ற ராசிக்காரர்களை விட துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் ஆர்வமாக ஆர்வமாக ஏப்ரல் மாதத்த பலன்களை எதிர்பார்ப்பீர்கள். காரணம், உங்களுடைய ராசிக்கு சாதகமாக குரு பகவான் ஆறிலே சஞ்சரி சஞ்சரிப்பதே அதற்கு காரணமாகும். மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி அவர் ஆறிலிருந்து ஏழு ஐந்திலிருந்து ஆறுக்கு சென்று விட்டார். வரக்கூடிய மாதங்களிலிருந்து பலவிதமான வெற்றிகளும் லாபங்களும் யோகங்களும், குறிப்பாக பொருளாதாரத்துறையிலும் வருமானத்திலும் தொழில்துறையிலும் சா சாதனை படைக்கப் போகின்றீர்கள். அதனால் நீங்கள் ஆர்வமாகத்தான் இருப்பீர்கள். இப்போது நாம் வழக்கமாக மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு வீட்டிற்கும் இந்த மாதம் கிரகம் கோச்சார கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை செய்யும் என்பதை நாம் பார்ப்போம். உங்களுடைய ராசி துலாம் ராசி, என்னுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் ஆறிலே உச்சமாக இருக்கின்றார். உடன் ராகு கேது சம்பந்தத்துடனும் சூரியனும் சனியும் இருக்கின்றார்கள். ராசிநாதன் ஆறிலே மறையக்கூடாது. வீடு கொடுத்த கிரகம் எட்டிலே பரிவர்த்தனை, ஆறும் எட்டும் பரிவர்த்தனை. இது நல்ல பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனாலும் அவர் ஆறிலே உச்சமாக இருப்பதினால் யோகாதிபதிகள் புதனும் சனியும் இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலனுக்கு எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. ஆனாலும் போட்டியும் போராமையும் மறைமுகமான விமர்சனங்களும் இருக்கும். ஆனால் ஒன்றாம் வீட்டிற்குண்டான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழும் எதுவும் தடைபடாது. எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சமாளித்து சாதனை படைப்பீர்கள். முழு கவனத்தையும் உங்களுடைய தொழிலில் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையின் மூலமாக செயல்பட்டாலே மிகப்பெரிய வெற்றி இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகும் என்பதே ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக தெளிவாக தெரிவிக்கின்றன. பதினான்காம் தேதிக்கு பிறகு பதினோரு பதினோராம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் மேஷத்தில் உச்சமடைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பார். இரண்டு ஏழு கூடிய செவ்வாயும் மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியை பார்ப்பார். அதனால் லாபங்களும் வெற்றிகளும் நிச்சயமாக உண்டு என்பதே தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் மூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் நீசபங்கமாக இருக்கின்றார். ரெண்டாம் வீட்டு அதிபதி பத்திலே இருப்பது சிறப்பு. ரெண்டை வைத்து பார்க்கும்போதும் பத்தாம் வீட்டை வைத்து பார்க்கும்போதும் ரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், பொருளாதார முன்னேற்றம் போன்ற எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும் என்பது தெளிவு. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். இருந்தாலும் இரண்டாம் வீட்டு அதிபதி நீசமாக இருப்பதினால் ஒரு சில குடும்பத்தில் குழப்பங்களும் தேவையற்ற வீண் விரயங்களும் விமர்சனங்களும் வரலாம். குடும்பத்தில் கணவன், குறிப்பாக குடும்ப உறுப்பினரிடத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற சர்ச்சை இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைந்திருப்பதினால் வரும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். மற்றபடி பொருளாதார தட்டுப்பாட்டுக்கும் வளர்ச்சிக்கும் எந்த விதமான சங்கடம் வராது. அதற்கு ஒத்துழைப்பாக குருவினுடைய பார்வை உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் எட்டிலே மறைகின்றார். தான் வீட்டிலிருந்தும் ஆறிலே மறைகின்றார். சகோதரக்காரன் செவ்வாயும் நீச்சமாக இருப்பதினால் இளையவர்கள் மூலமாக ஒரு சில கருத்து வேறுபாடுகளோ அவர்கள் மூலமாக சுப சாதகமான தசாபுத்தி நடந்தால் சுப விரயங்களாகும் விரயங்களும் இல்லையென்றால் தேவையற்ற வீண் விரயங்களும் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கும் நண்பர்கள் வகையிலும் வாய்ப்புகள் உள்ளது. அதனால் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். காரணம், மூன்றாம் வீட்டு அதிபதி நண்பர்களையும் இளைய சகோதரர்களையும் குறிக்கும். அவர் ராசிக்கு எட்டிலும் தான் வீட்டிற்கு ஆறிலும் மறைவதனாலும் சகோதரக்காரன் செவ்வாயும் நீசமடைந்திருப்பதினால் இப்படிப்பட்ட பலன்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நிச்சயமாக அவர்களிடத்திலெல்லாம் நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால் நிச்சயமாக பெரிய சங்கடங்கள் இருக்காது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு நாலுக்குடையவர் சனி பகவான். அவர் ஐந்திலிருந்து ஆறுக்கு சென்று விட்டார். பொதுவாக நாலுக்குடையவர் ஆறிலே இருப்பது என்பது என்பது சற்று பலக்குறைவான விஷயம்தான். இயற்கை பாப்பரான சனி பகவான் அவர் ஆறு ஆறில் இருப்பது அவர் தரக்கூடிய பலன்கள் மற்ற யோக பலன்களாக இருக்கும். இருந்தால் நான்காம் வீட்டு அதிபதி ஆறிலே சென்று மறைவது என்பதையும் நான்காம் வீட்டை நீச்ச செவ்வாயும் குரு பகவானும் பார்ப்பதினால் ஒரு சில நன்மைகள் உண்டு. வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, இடமாற்றம், புதிய சொத்துக்களை வாங்குவது போன்ற விஷயங்களெல்லாம் யோக யோகமான பலன்கள் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் நான்காம் வீட்டு அதிபதி ஆறிலே இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. தாயாருடைய உடல் நலத்திலும் கட்டாயம் கூடுதலான கவனம் தேவைப்படுகிறது. தாயாரின் மூலமாக வைத்திய செலவுகளோ இல்லை தாயார் உறவுகள் மூலமாக தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ வரலாம். உங்களுடைய வளர்ச்சியை கண்டு போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ளலாம் அல்லது அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் ஈடுபடலாம். ஆக நான்காம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் உண்டானாலும் உங்களுடைய வளர்ச்சியின் மூலமாக போராமையும் உங்களுடைய உடல் நலமும் அல்லது உங்கள் தாயாருக்கு உடல் நலமும் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள் வரலாம் என்பதே நான்காம் வீடு தெளி சொல்கின்ற தெளிவான பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் அவரே சனி பகவான் தான். அவர் இப்பொழுது ஆறுக்கு சென்று விட்டார். பொதுவாக ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறிலே சென்றது என்பதும் குரு பகவான் எட்டிலே இருப்பதும் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக அவரவர் வயதிற்கேற்றார் போலும் சொந்த ஜாதகத்தின் அடிப்படையிலும் பிள்ளைகள் மூலமாக சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. பிள்ளைகள் படிப்புக்காக வெளியூர்களுக்கு செல்வதோ அல்லது வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதோ, சில பிள்ளைகள் ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகலாம். பலருக்கு திருமணம் போன்ற முயற்சிகள் கடன் வாங்கலாம். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஏதோ ஒரு வகையில் ஐந்தாம் வீட்டின் மூலமாக சுபவிரயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு. சொந்த ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டிற்கு ஆறாம் சொந்த ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் தசாபுத்தி நடந்தால், குறிப்பாக ஆறு எட்டில் நடந்தால் பிள்ளைகள் மூலமாக வீண் விரைய செலவுகளும் பிள்ளைகள் மூலமாக சங்கடங்களும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. இருவேறு முறையில் இந்த பலன்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சில துலாம் ராசி நண்பர்களுக்கும் பெண்களுக்கும் மேலே சொன்ன நல்ல பலன்களும் அடுத்து அடுத்து சொன்ன கெட்ட பலன்களும் நடக்கும். அது அவரவர் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயமாக அமையும் என்பதே இந்த கோச்சார கிரகத்தினுடைய பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடையவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் எட்டிலே இருக்கின்றார். ஆறிலே ராசிநாதன் உட்பட சனி பகவான் உட்பட இருக்கின்றார். எவ்வளவுதான் கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்களை அடைபடுவதற்குண்டான வாய்ப்புகள் இனியும் இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். கடன்களை முற்றிலுமாக அகற்றி விடுவார். தொழில்துறையில் ஏற்றத்தை கொண்டு வருவார். போட்டி போராமையாளர்களை இருக்கின்ற இடம் தெரியாமல் செய்து விடுவார். எடு எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் யோகத்தையும் நிச்சயமாக ஆறிலே இருக்கக்கூடிய ராசிநாதனும் குறிப்பாக சனி பகவானும் ராகுவும் கட்டாயம் தருவார்கள் என்பது தெளிவு. அதனால் போட்டி பொறாமையாளர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. தொழில்துறையில் இருப்பவர்கள் நிச்சயமாக பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்வார்கள். குறிப்பாக பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்கள் வெளியூர் பயணங்களாகவும் ஒரு சிலருக்கு வெளிநாடு பயணங்களாகவும் அமையும் என்பதும் உண்மையாகும். துலாம் ராசிக்கு ஏழு கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே இரண்டு நாள் ஒன்பதிலும் பிறகு பத்திலே பலமடைகின்றார். ஏழாம் வீட்டிலிருந்து நான்கிலே அவர் வலிமையாக இருக்கின்றார். பத்திலேயும் அவர் திக்கம் திக்பலம் அடைவதனால் களத்திரகாரன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதினாலும் பதினான்காம் தேதிக்கு பிறகு பதினோராம் வீட்டு அதிபதி சூரியன் ஏழிலே இருந்து ஏழிலே உச்சமடைவதனால் ஏழாம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் கணவன் மனைக்குள் ஒற்றுமை, அன்பு, அரவணைப்பு போன்ற எல்லா விஷயமும் நல்ல நல்லபடியாகவே நடக்கும். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் இந்த மாதம் திருமண முயற்சிகள் வெற்றி அடையும். பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்கள் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு உருவாகலாம் என்பதே ஏழாம் எட்டு பலன் மிக தெளிவாக தெரிகின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சுக்கிரன். அவர் ஆறிலே இருக்கின்றார். ஆறுக்குடைய குரு பகவான் எட்டிலே இருக்கின்றார். ஆறு எட்டும் பரிவர்த்தனை. இது நல்ல பரிவர்த்தனையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இருந்தாலும் ஆறாம் எட்டாம் வீட்டு கெடுபலன்கள் எந்த வகையிலும் உங்களை பாதிக்காது என்பதே ஆறுதலான விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் புதனாகின்றார். ரெண்டு நாள் மட்டும் செவ்வாய் பகவான் ஒன்பதிலே இருக்கின்றார். பிறகு அவர் பத்திலே வந்து விடுவார். ஒன்பதாம் வீட்டு அதிபதி தனக்கு பத்திலே, அதாவது ஆறிலே நீசபங்க ராஜயோகமாக வலிமையாக இருப்பதினால் பிதுர்காரகன் சூரியனும் வலிமையாக பதினான்காம் தேதிக்கு பிறகு உச்சமடைவதால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகள் நீங்கள் ஏற்படலாம். மகான்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய உங்கள் தந்தையின் மூலமாகவும் தந்தையினுடைய சொத்துக்கள் மூலமாகவும் ஆதாயங்கள், லாபங்கள். ஒரு சிலருக்கு பிரிக்க முடியாத சொத்துக்கள் முறையாக முறையாக பிரித்து உங்களுக்கு பணம் வரலாம். விற்க முடியாத சொத்துக்கள் விற்கலாம். பிதுர்ராஜ சொத்துக்கள் மூலமாக லாபங்களும் ஆதாயங்களும் தந்தையால் பட்டம் ஒரு சிலர் பட்டமும் பதவியும் அடைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலருக்கு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய தொழில் ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ அவரவர் வயதிற்கேற்ற பயணங்களும் பலருக்கு கட்டாயம் உண்டாகும் என்பது பத்தாம் வீடும் பத்தாம் வீட்டு அதிபதி புதனும் தரக்கூடிய அற்புதமான பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சந்திரன். அவர் ஆரம்பத்தில் அவர் நாள் கிரகம். பத்திலே மூன்றாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் நீசபங்கம் அடைகின்றார். அவரும் அவர் திக்பலமும் அடைகின்ற காரணத்தினால் தொழில்துறையில் இருப்பவருக்கு வளர்ச்சியும் வளர்ச்சி கட்டாயம் உண்டு. பத்தாம் வீட்டை வைத்து பார்க்கும்போதும் கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய லாபங்களும் முன்னேற்றங்களும் உண்டாகும். பணியில் இருப்பவர்களுக்கு பலருக்கு இடமாற்றங்களும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகளும் இந்த மாதம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதுவும் குறிப்பாக பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரியன் உச்சம் அடைந்த பிறகு பலருக்கு பலவிதமான யோகங்களும் லாபங்களும் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் வரலாம். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு சிலர் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு தனது மிகப்பெரிய சொத்து சுகங்களையும் அது அந்தஸ்து சொத்து சுகங்கள் மூலமாகவும் சம்பாத்தியத்தின் மூலமாகவும் தனது வாழ்க்கை தரம் உயரும். அதன் மூலமாக தனது கௌரவம் அந்தஸ்து பேர் புகழ் வருவதற்கு பலருக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் உள்ளது என்பது பத்தாம் வீடும் பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் தருகின்ற அற்புதமான பலன்களாக ஆகும். சரியான முறையில் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படிப்பட்டவர்கள் உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்தில் ஆறிலே இருக்கின்றார். பதினான்காம் தேதி வரை பதிமூன்றாம் தேதி வரை மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் ஒரு சில சங்கடங்களோ அல்லது அவர்கள் மூலமாக தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ வரலாம். பதினான்காம் பதினாலாம் தேதிக்கு பிறகு அவர் உச்சமடைவார். அப்பொழுது எடுத்த காரியங்களை வெற்றி மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக ஆதாயங்கள் லாபங்கள் உங்களுடைய பண தேவை பூர்த்தியாவது எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் வரலாம். கணவன் வகையிலையோ மனைவி மனைவி வகையிலையோ ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் கூடுதலாகவே வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆறிலே நீச்சபங்க ராஜயோகமாக இருந்து பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் குடும்ப செலவுக்காகவும் உங்களுடைய சொந்த தேவைக்காகவும் அல்லது தந்தையாலும் தந்தை உறவுகள் மூலமாக ஆகக்கூடிய செலவுகளாகலாம். பலருக்கு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். ஆக அந்த பயணங்கள் பயனுள்ளதாகவும் லாபங்களாகவும் அமைவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஆக துலாம் ராசிக்கு ஏப்ரல் மாத பலன்கள் யோகமாகவும் லாபமாகவும் வெற்றியாக அமையும். இந்த ஏப்ரல் மாதத்தை காட்டிலும் வரக்கூடிய மே மாதம் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். அதற்கு காரணம் எட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதற்கு வரப்போகின்றார். பலவிதமான முன்னேற்றமான வாழ்க்கை பயணங்கள் உங்களுக்கு தொடங்கும். அதற்குண்டான விஷயம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களுக்கு தெரிய வரும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையட்டும். வாழ்த்துக்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்த அளவுக்கு விடியற்காலை எழுந்து குளித்துவிட்டு சூரிய நமஸ்காரம், சூரிய பகவானை வேண்டுவது எல்லையற்ற பலன்களை தரும். காலையும் மாலையும் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகலால் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரவும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ நெய் தீபம் ஏற்றினால் போதுமானது. ஆஞ்சநேயருடைய வழிபாடும் சுந்தரகாண்டம் பாராயணம் படிப்பதும் கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதும் எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வருவது நல்லது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் இந்த தெய்வ வழிபாட்டினை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அங்கிருந்தே உங்கள் குலதெய்வத்தை மனமாற வழிபட்டால் போதுமானது. உங்களுடைய தாய் தகப்பன் இல்லாதவர்கள் மானசீகமாக பிதுர் பூஜை செய்து வாருங்கள். அளவற்ற பலன்கள் நிச்சயமாக கைமேல் உண்டாகும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.